Welcome to Arusuvai Neram, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. எப்போதும் போல் மூணு செக்மெண்ட் இருக்குங்க. இன்றைக்கி முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலை நம்ம பார்க்க போகிறது சாமை அவல் மாம்பழ கேசரி. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். சாமை அவல் மாம்பழ கேசரி செய்ய தேவையான பொருட்கள்: சாமை அவல் ஒரு கப், மாம்பழக்கூழ் அரை கப், நாட்டு சர்க்கரை ஒரு கப், நெய் விரும்பும் அளவு, குங்குமப்பூ சிறிதளவு, வறுத்த முந்திரி விரும்பும் அளவு, கிஸ்மிஸ் திராட்சை சிறிதளவு, ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு. சாமை அவல் மாம்பழ கேசரி இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் சொல்லிட்டு பார்த்துட்டீங்க இல்லையா, எப்படின்னு சொல்கிறேங்க. பொதுவாக நம்ம வந்து கேசரி அப்படின்னாக்கா ரவையில் பண்ணுவோம், அதோட நம்மளுக்கு அவலில் பண்ணுவோம். அது மாதிரி நம்ம விதவிதமாக கேசரி பண்ணுறோம் இல்லைங்களா. சிறுதானியத்தில் நிறைய விதமான அவல் இருக்குது, எல்லா சிறுதானியத்துலேயும் அவல் இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து சமைச்சு முடிச்சிடலாம். அதே நேரம் அவல் அப்படிங்கிறப்ப அதனுடைய குணங்கள் எதுவும் மாறாதுங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவு சாமை அவல் எடுத்திருக்கேன். சாமை அப்படிங்கிறப்போ அது வந்து அயன் ரிச், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ப்ரோட்டீன் ரிச்சு. இப்போ அந்த அவலுக்கு வந்து கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்க போகிறேங்க. இந்த சாமை அவல் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வறுக்கிறப்ப என்ன ஆகுனாக்கா ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்குங்க. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் தண்ணியை சுடு பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வறுத்த பிறகு கொஞ்சம் நிறம் மாறி நல்ல வாசனை வந்த பிறகு இந்த தண்ணி ஊற்றலாம். இதுக்கெல்லாம் அதிகமான தண்ணி பிடிக்காது, ரொம்ப குறைவாக தான் பிடிக்கும். இப்போ மாம்பழத்தை ஒரு மீடியம் சைஸ் மாம்பழத்தை தோல் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் ஒரு அரைச்சி கூழ் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அவல் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து நல்லா க்ளீனாக இருக்குங்க. கழுவணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, இப்படியே டைரெக்டாக பண்ணலாம். லேசாக செவக்கிறப்ப அந்த நிறமும் கொஞ்சம் மாறி இருக்கும். அந்த அளவுக்கு வறுத்தா போதுமானது. ஓவர் ஃப்ரை பண்ணணும் அவசியம் இல்லைங்க, அந்த வாசனைக்காக தான். வறுக்காமல் செஞ்சாலும் நல்லாவே இருக்கும். ஆனால் வறுத்து செஞ்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு அவல் உப்புமா, சாமை அவலில் இல்லை சிறுதானிய அவலில் உப்புமா பண்ணிங்கன்னா கூட அதை வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு லேசாக. அதிகம் ஃப்ரை பண்ண வேண்டாம். சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க, அதிகம் பிடிக்காது. நம்ம எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு ஊற்றணுங்க. ஏன்னா இது வந்து அப்படியே ஊற ஊற நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இதுக்கு மெஷர்மெண்ட் சொல்ல முடியாது பொதுவாக. ஊற்றின உடனே அது வெந்துருச்சு அப்படியே. இப்போ இதோடு வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து மாம்பழக்கூழ், நாட்டு சர்க்கரை எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம்.
கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. இது நம்மளுடைய விருப்பங்க, குங்குமப்பூ எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். இதோட இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே இது பாருங்கள், இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடும். அப்படியே இந்த மாய்ஸ்சர் நம்ம பார்க்குறப்பே பார்த்திங்கன்னா இந்த கேசரி ஒரு கன்சிஸ்டன்சி தெரியுது. இந்த மாம்பழத்தினுடைய வாசனையோடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆற ஆற நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் நம்ம ஓரளவுக்கு கரெக்டாக தளர்ற அளவுக்கு இருந்தால் எடுத்தாலே சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டே நிமிஷம் தான் இது ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட டைம். இப்போ ரெடி ஆயிடுச்சு இது. இந்த அவல் வந்து நம்ம ரெகுலர் அவல் அரிசி அவலை விட கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டு. அரிசி அவலில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாங்க. அரிசி அவலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லேசாக வறுத்துட்டு ஒன்று குத்தலமாக மிக்சியில் வந்து உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு பண்ணுங்கள், இதே மாதிரி நல்லா வரும். நீங்கள் வேணுன்னா இதில் கொஞ்சம் ஃபைனாக கட் பண்ண பீசஸ் கூட போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம பரிமாறலாம். சாமை அவல் மாம்பழ கேசரி தயாராகிடுச்சிங்க. இப்போ இதை வந்து டிஸ்பிளேக்கு வைக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக உள்ளே வந்து ஆயில் ஆர் கீ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அது போடுறப்ப சரியாக வரும். இப்போ இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வாழை இலை போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு மேலே இப்போ இதை வந்து கவனமாக அப்படியே திருப்பலாம் தலைக்கீழே. இப்போ இதுக்கு மேலே முந்திரி திராட்சை நம்மளோட விருப்பம் போல் அலங்கரிச்சுக்கலாம். சாமை அவல் மாம்பழ கேசரி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல சாமை அவல் அளந்ததை ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த பக்கம் ஸ்டவ்வில் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா வறுப்பட்ட பிறகு அந்த சுடு தண்ணி தேவையான அளவு, அதாவது அதில் ஜஸ்ட் ஒரு மாய்ஸ்சர் அதில் இருக்கிற அளவுக்கு ஊற்றிடுங்க. அது ஒரே நிமிஷத்தில் வெந்துடும். அது வெந்த பிறகு அதோட மாம்பழக்கூழ், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பித்த பிறகு சிறிதளவு நெய், குங்குமப்பூ, ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு கெட்டிப்பட்டுரும். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுங்க. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கலந்து இறக்கிட்டிங்கன்னா சுவையான சாமை அவல் மாம்பழ கேசரி தயார். சாமை அவல் மாம்பழ கேசரி தயாராகிடுச்சிங்க. ரொம்ப சிம்பிள் ஸ்வீட், டூ மினிட்ஸில் பண்ணிடலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன நம்மளுக்கு வந்து அரிசி அவல்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி கொஞ்சம் வால்யூம் நிறையா கிடைக்கும். இது வந்து வால்யூம் நம்மளுக்கு குறைவாக கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். புதுமை சமையலில் இன்றைக்கி நுங்கு மாம்பழ பால் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். நுங்கு மாம்பழ பால் செய்ய தேவையான பொருட்கள்: உரித்த நுங்கு ஐந்து, குளிர்ந்த பால் இரண்டு டம்ளர், மாம்பழக்கூழ் அரை கப், நாட்டு சர்க்கரை தேவைப்படும் அளவு. மாம்பழ ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரெண்டு ரெசிபியுமே மாம்பழ ஸ்பெஷல் தானே. இதில் வந்து இந்த நுங்கு மாம்பழ பாலுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொன்னேன் இல்லையா, கவனமாக பார்த்துட்டிங்க இல்லையா. இப்போ வந்து நுங்கு வந்து சீசனில் இருக்குது. இந்த சீசனில் இருக்கிறப்ப நம்ம நுங்கு வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ண கற்றுக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தரும் ஒன்று. அதாவது இயற்கை நம்மளுக்கு கொடுத்ததில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், அந்த இளநீர், நுங்கு, அது எல்லாமே வந்து இந்த வெயில் காலத்துக்கு நல்ல சீசனில் இருக்கும். இதில் மேல் தோல் பார்த்திங்கன்னா துவர்ப்பும் கசப்பும் கலந்துருக்கு. அதோடு சேர்த்து சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து அதோடு சேர்த்து சாப்பிட வெறுமனே சாப்பிட்றப்ப பரவாயில்ல, ஏதாவது டிஷ்ஷஸ் பண்ணுங்கிறப்ப நம்ம தோலை எடுக்கணும் இல்லைங்களா. அது தோல் எடுக்கிறப்பயே நம்ம வந்து அதுக்கு உள்ளார வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். அது மேலே ஒரு சின்ன மூக்கு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை தனியாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள்லாம் அந்த உரிக்கிறப்பயே அதை சாப்பிட்ருவோம். இப்போ இந்த மிக்சியில் போகிறதுக்காக இதை உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ இது இதில் பவுலில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நாலு இல்லைன்னா அஞ்சு நுங்கு வச்சுருப்பேன். அஞ்சு நுங்கு சின்னதாக இருக்குது. இதோட மாம்பழக்கூழ் நம்மளை விரும்புகிற அளவுக்கு போட்டுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டரை டம்ளர் பால் யூஸ் பண்ண போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கூடுதலாகவோ குறைச்சாவோ போடலாம், தப்பு எதுவும் கிடையாது. இதோட நம்ம விரும்புகிற அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த ரெண்டுமே ஸ்வீட்னஸ் இருக்குது, உங்களுக்கு தேவைப்படும் அளவு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து பால் போடுறதுக்கு முதல்ல மிக்சியில் இதை போட்டு ஒரு தடவை லேசாக இயக்கிக்கணும். இந்த இடத்துல ஒரு சின்ன டிப் சொல்லணும்னு நான் பிரியப்படுறேங்க. நம்ம நுங்கு வாங்கிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம உரிக்கிறப்ப ஒன்று ரெண்டு முத்தலாக இருக்கும். எவ்வளோ தான் பார்த்து பார்த்து வாங்கினாலும் ஒன்று ரெண்டு முத்தலாக இருக்கும். அந்த முத்தலாக இருக்கிறத என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் குப்பையில் போடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நுங்கு இருக்கிறப்ப நீங்கள் அதை வந்து தோலை எடுத்துட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி செய்கிறப்போ நல்லா டேஸ்டியாகவே இருக்குது. நல்லா ஃபைனாக ஷ்ரெட் ஆகிடுது நம்ம மிக்சியில் போடுறப்ப. அதை மட்டும் மிக்சியில் போட்டுட்டு ஒரு தடவை திருப்பிட்டிங்கனாக்க ஷ்ரெட் ஆன மாதிரி ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம மில்க் ஷேக் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், நல்லா டேஸ்டியாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த முத்தலாக இருக்கிறது நம்மளுக்கு தெரியறது இல்லை. இப்போ இதை மிக்சியில் போட்டு ஒரு தடவை இயக்கிட்டு பால் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து மிக்சியில் போடுறப்ப எப்படி பண்ணணும்னு சொல்கிறேங்க. ரொம்ப கண்டினியூஸாக ரன் பண்ணக்கூடாது. முதல்ல வந்து கொஞ்சம் இந்த விப்பர் மோடில் வச்சுட்டு லேசாக ஒரு தடவை ரெண்டு தடவை திருப்பினா போதுமானது. அப்போ தான் வந்து நுங்கு வந்து ஒன்றும் ரெண்டுமா அப்படி உடஞ்சி இருக்கும். ஃபுல்லாக வந்து கூழ் மாதிரி அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. ஓகே, இப்போ இதோட வந்து நம்ம குளிர்ந்த பால், எப்போவுமே வந்து மில்க் ஷேக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம சம்மரில் வந்து நம்மளுக்கு ஹாட்டாக குடிக்க பிடிக்காது இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஜில்லுன்னு சாப்பிடணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம பால் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து டைரெக்டாக எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாம். பேக்கெட் பாலாக இருந்தால், இல்லை காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே வச்சுருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கெட் பால் அப்படியே ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கனாக்கா பேக்கெட் பாலை அது பாஸ்டரைஸ்டுங்கிறதுனால அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி டைரெக்டாக பண்ணால் நல்லா வரும். இப்போ இதை இதில் போட்டுக்கிறேன். தேவையான அளவு போட்டுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து திக்காகவும் கொடுக்கலாங்க, இல்லை மில்க் ஷேக் மாதிரி வேண்டுமானாலும் கொடுக்கலாங்க. ஆனால் அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் பாட்டி எல்லாம் இருக்கிறப்ப இந்த நுங்கு மாம்பழ பால் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னாக்கா, அவங்க வந்து கொஞ்சம் பீசஸாக இருக்கும், அந்த நுங்கோட வந்து அந்த மாம்பழமும் சேர்த்துட்டு இந்த இயக்கிட்டு அப்படியே பவுல்ஸில் கொடுத்துருவாங்க. இப்போ நான் வந்து இதை வந்து நம்ம ஒரு பால் மாதிரி அப்படியே கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து மிக்சியில் இப்போ வந்து போட்டு இயக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நுங்கு மாம்பழ பால் தயாராகிடுச்சிங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பால் போட்டுக்கலாம். இது கூட வந்து பால் ஊற்றிய பிறகு விப்பரில் போட்டு ஜஸ்ட் லேசாக ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் ஆகிறதுக்கு மாதிரி எடுக்கணுங்க. ரொம்ப கூழ் மாதிரி அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து மத்தியில் வந்து ஒன்று ரெண்டு அப்படியே பீசஸ் தெரியும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். நம்ம குடிக்கிறப்ப மத்திய மத்தியில் அந்த பீசஸ் வந்து பாருங்கள், இது தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மாம்பழத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து டம்ளரில் ஊற்றுறப்ப முதல்ல இது மாம்பழம் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் இதை ஊற்றுறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ரிச்னஸ்க்காக போடணுன்னாக்கா குங்குமப்பூ சேர்க்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். கண்டென்ஸ் மில்க் வேணாக்கா நம்ம நாட்டு சர்க்கரை குறைச்சிட்டு கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். ஒரு வேளை நீங்கள் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நம்ம ஐஸ்கிரீம் போட்டு மில்க் ஷேக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் ஐஸ்கிரீம் போடலாம். ஐஸ்கிரீம் போடுறப்போ வந்து வெனிலா ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப்போ ரெண்டு ஸ்கூப்போ இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் வேணாலும் போட்டு இயக்கலாம். ஆனால் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு இயக்கிறப்போ வந்து லேசாக தான் இயக்கணும், அதிக நேரம் இயக்கிடாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் இந்த பீசஸாக இருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது. இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிடலாம்.
நுங்கு மாம்பழப்பால் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. தோல் எடுத்து உரித்த நுங்கை வந்து கையில் கொஞ்சமாக மேஷ் பண்ணிக்கோங்க. அதோட மாம்பழ கூழாக பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. மிக்சியில் விப்பர் மோடில் வச்சுட்டு விட்டு விட்டு ஜஸ்ட் ஒரு தடவை ரெண்டு தடவை எக்கினீங்கன்னாக்க அது நல்லா ஃபைன் பீசஸ் மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு அதோட குளிர்ந்த பால் சேர்த்துட்டு மறுபடியும் அதே மாதிரி விப்பர் மோடில் வச்சுட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை இயக்கணுங்க. அந்த மாதிரி இயக்கி எடுத்துட்டிங்கனாக்க மிக சுவையான நுங்கு மாம்பழப்பால் தயார். இது மத்திய மத்தியில் அந்த பீசஸாக இருக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நுங்கு மாம்பழப்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்க இல்லையா, ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு யூஸ் பண்ணுற மாம்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியங்க. ஓரளவுக்கு காய் பழம் அந்த மாதிரி கலந்து இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நல்லா கனிஞ்ச மாம்பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பங்கினப்பள்ளி யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நுங்கோட வந்து நம்ம இளநீர் இளநீர் வழுக்கே சேர்க்கலாம், அதோட மாம்பழமும் சேர்க்கலாம், இல்லை இளநீர் இளநீர் வழுக்கையோட மாம்பழம் சேர்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோருமே விரும்பி குடிப்பாங்க. இந்த சீசனில் கிடைக்கிறது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா. அந்த சீசனில் கிடைக்கிற என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து வீட்டில் விதவிதமாக டிஷ்ஷஸ் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.